உன்னதமானவருக்கே ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம யாரை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய தோமாவை குறித்து நம்ம பார்க்க போகின்றோம். இதற்கு முந்தின வீடியோக்கள்ல மற்ற சீசர்கள் எப்படி ஆண்டவருக்காக தங்களே ஒப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கின்றோம். ஒருவேளை இந்த Follow Jesus அப்படிங்கிற இந்த சேனல்ல மற்ற வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம அப்போஸ்தலனாகிய தோமா நம்ம ஊர் ஆளுங்க, நமக்காக வந்து நம்முடைய மத்தியில சுவிசேஷத்தை அறிவித்து நம்முடைய பகுதியிலேயே இரத்த சாட்சியாக மரித்த அந்த தோமாவை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். தோமா அப்படின்னா ஹீப்ரு மொழியில அந்த வார்த்தை வருகின்றது, கிரேக்க மொழியில தீதுமு என்று சொல்லி வருகின்றது. இந்த ரெண்டு வார்த்தையினுடைய அர்த்தமும் என்ன அப்படின்னா, இரட்டை, நம்பிக்கை இல்லாதவன், சந்தேகம் உள்ளவன் என்று சொல்லி அந்த அர்த்தத்தை குறிக்கின்றது. ஆமாங்க, இந்த தோமா எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் வந்து கேள்விப்படுறதுனால அவர் நம்ப மாட்டாரு. அதை தீர விசாரித்து அது உண்மையான காரியமா அதை அவர் பார்த்தா மட்டும்தான் நம்பக்கூடியவர், விசுவாசிக்கக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒரு தன்மையுடையவர். அதனாலதான் மற்ற சீசர்கள்லாம் நாங்கள் ஆண்டவரை பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது கூட, இல்லை நான் அவரை பார்த்து அந்த காயங்கள்ல ஏன் விரலை விட்டாதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியா இருந்தாரு. அதே போல 8வது நாள்ல ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகினார். பிற்பாடு அந்த விசுவாசத்தின் பாத்திரனாக இன்னைக்கு நம்முடைய முன்னால நம்முடைய மத்தியில ஊழியம் செய்து அவர் நமக்காக அவர் விதைக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு அநேக கனிகள் அவர் செய்த, அவர் விதைத்த அந்த ஊழியத்தின் மூலமாக நம்முடைய இந்திய தேசத்துல, குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டுல அந்த கேரளா பகுதிகளில் இன்னைக்கும் அது நிறைவேறி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். இந்த தோமா ஊழியம் ஆண்டவருடைய அந்த பரமேறினதற்கு பிற்பாடு அவர் ஊழியம் செய்வதற்கு அநேக நாடுகளுக்கு அவர் கடந்து செல்கின்றார். பார்த்திபா, மேதியா, பெர்ஷியா, சிக்கானியா, எடேசா, எகிப்து, பாலஸ்தீனம் இந்த நாடுகளுக்கெல்லாம் அவர் கடந்து சென்று அங்கெல்லாம் ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகின்றார். பிற்பாடுதான் நம்முடைய இந்திய தேசத்திற்கு அவர் வருகின்றார். எப்போ அப்படின்னா கிபி 49வது நூற்றாண்டுல கடல் வழி பயணமாக அவர் பஞ்சாப் மாநிலத்தை வந்து அடைகின்றார். இப்ப இந்த மாநிலத்துல வந்து அவர் ஊழியம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மாநிலத்துல அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த கொண்டோபோரோஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் வந்து இவங்கெல்லாம் அந்த அரேபிய கட்டிட அந்த துறையில வந்து நல்ல வல்லுநர்களா இருப்பதை அறிந்து, எனக்கு அரேபிய முறைப்படி அந்த அரேபிய நாட்டுல இருக்கின்ற வண்ணம் அந்த மாதிரி ஒரு கட்டிடம் வேணும்னு சொல்லிட்டு இந்த தோமானிடத்துல பணங்களை கொடுத்து அவர் செய்ய சொல்லுகின்றார். ஆனா தோமா செஞ்ச காரியம் என்னன்னா, அந்த பணத்தை வாங்கி கொண்டு மன்னன் அந்த கொடுத்த அந்த பணத்தெல்லாம் பெற்றுக்கொண்டு ஊழியத்திற்காக அதை செலவு செய்கின்றார். இப்போ மக்கள் எல்லாமே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஐயா நீங்க அரேபிய முறையில கட்டடம் வேணும்னு சொல்லி நீங்க பணத்தை கொடுத்துருக்கிறீங்க, ஆனா இந்த தோமா அதை கொண்டு போய் மற்ற விதத்துல ஒரு செலவு செய்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே மன்னன் வந்து கோவப்பட்டு உடனே தோமாவை அழைத்து வர சொல்லி தோமானிடத்துல கேட்கின்றார். அப்ப தோமா சொன்ன பதில் என்ன தெரியுமா? மன்னனே, நான் உமக்காக இங்க என்ன செய்யல, கட்டிடத்தை கட்டல, பூலோகத்துல நான் கட்டல, ஆனா பரலோகத்துல நான் உங்களுக்காக ஒரு அழகான ஒரு வீட்டை வந்து என்ன செய்யறேன், கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மண் கோவப்பட்டு அவரை சிறைச்சாலையில் அடைக்கின்றார். பிற்பாடு இந்த மண்ணுடைய தம்பி வந்து நோய்வாய்ப்பட்டு மரிக்கிற அந்த தருவாயில இருந்ததை அறிந்த அந்த தோமா சிறைச்சாலையிலிருந்து மன்னன்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கின்றார். ஆண்டவர் உயிரோடு கூட அவரை எழுப்புவார் அப்படின்னு சொல்லி தோமா கேட்ட பொழுது மன்னனும் அவரை விடுதலை செய்கின்றார். அப்போ உயிரோடு கூட எழுப்பினார். பிற்பாடுதான் அங்கிருந்து அப்படியே கேரளா மாநிலத்திற்கு சென்று அங்கு ஊழியத்தை செய்கின்றார். அங்கு கிட்டத்தட்ட பயங்கரமா அவர் ஊழியத்தை நிறைவேற்றுகின்றார். 7 பெரிய சபைகளை வந்து அந்த நாட்கள்ல அவர் உருவாக்கினார். பள்ளூர், முசிறல், கோட்டமங்கலம், சாயல், நிர்ணயம், கொல்லம், திருவலங்கோடு இந்த பகுதிகள் எல்லாமே ஒரு ஊழியம் செய்து இந்த 7 இடத்துல ஒரு மிகப்பெரிய 7 பெரிய சபைகளை அது இன்னைக்கும் சாட்சியாக இந்த கேரளா மாநிலத்துல விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த சபைகளை அவர் உருவாக்கிவிட்டு பிற்பாடு நம்முடைய பகுதிக்கு வருகின்றார். சென்னை பட்டணத்திற்கு வந்து அங்க அந்த மயிலாப்பூர்ல வந்து அவர் ஊழியத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அங்க நிறைய பேர் ஆண்டவரை கூட்ட கூட்டமா ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல நடக்கின்ற காரியம் என்னன்னா, ஒரு பூசாரியுடைய மகள் வந்து இறந்து விடுகின்றார். உடனே அங்க இருந்தவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, தோமா வந்து ஊழியம் செய்வதனாலதான் இந்த மகள் இறந்து விட்டாள் என்று சொல்லி தோமா மீது அந்த பூசாரியினுடைய மகள் இறந்த அந்த குற்றத்தை வந்து அவள் இறந்ததுக்கு காரணம் தோமா தான் என்று சொன்ன உடனே இந்த பூசாரிகள் எல்லாமே கோவப்பட்டு மன்னனிடத்துல அவர்கள் போய் சொல்லுகின்றாங்க. இப்ப இத காரியங்கள் எல்லாம் கேள்விப்பட்ட தோமா என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பூசாரியினுடைய மகள், இந்த இறந்து இருக்கிற இந்த மகள் வந்து உயிரோட எழுப்பி அதனால அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்றாங்க. ஆனா இது வந்து பூசாரிகளுக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம ஒரு பூசாரியா இருந்துட்டு இந்த காரியத்தை செய்ய முடியல, யாரோ ஒருத்தர் எங்கேயோ இருந்து வந்து இப்படிப்பட்ட காரியத்தை செய்யறாரு, அவங்கள மக்கள் பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கோபம் இருந்தது. ஆனா சில நாட்கள் கழித்து சின்னமலை என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்ம அழைக்கின்றோம் சென்ட் தாமஸ் மவுண்ட், தோமாவுடைய மலை என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த மலையினுடைய அடிவாரத்துல இந்த தோமா வந்து இரவு நேரத்துல அவர் வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். இப்போ கோபம் அடைந்து மக்கள் எல்லாம் திசை மாறி சென்று கொண்டிருக்கிறாங்களே, நம்மளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி ஆதங்கத்துல இருக்கக்கூடிய அந்த காளி தெய்வத்தை வழிபடக்கூடிய அந்த பூசாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த இடத்துல ஈட்டினால அவருடைய முதுகுல வந்து அவங்க குத்துறாங்க. இப்ப தோமா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி கொண்டே அந்த தோமா மலையின் மீது அந்த உச்சிக்கு வந்து அங்க நாட்டுப்பட்டிருக்கிற அந்த சிலுவையை கட்டி தழுவியவாறே கடைசி சொட்டு வரைக்கும் அவர் ரத்தம் சிந்தி அவர் இந்த இடத்துல அவர் மரித்திருக்கின்றார். இப்படி நம்முடைய பகுதியில வந்து நம்முடைய மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மளை நேசித்ததுனால இந்த தோமா என்று சொல்லக்கூடிய அந்த மனிதரை அவர் அனுப்பி தந்தார். ஒரு விசுவாசம் இல்லாதவர் தான், நம்பிக்கை இல்லாதவர் தான், நம்ம பார்த்தாதான் நான் விசுவாசிப்பேன் என்று சொன்னவர் தான். ஆனாலும் கூட எப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதை தேவ நீதியாக என்ன பண்ணினார் என்று வேதத்துல வாசிக்கின்றோமோ, தோமா ஆண்டவர் முழுவதுமாக அந்த சந்திப்பிற்கு பிற்பாடு தன்னையே முழுவதுமாக ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பார்ப்போம். தோமாவை போல நம்பிக்கை இல்லாதவர்களா, நிலைச்சவர்களா வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை தோமாவை போல என்னையும் நீங்க பலப்படுத்துங்க. அன்னைக்கு தோமாவை சந்தித்து நீங்க பலப்படுத்த முடிந்தது என்று சொன்னால் இன்னைக்கு என்னையும் நீங்க பலப்படுத்துங்க. பாவ வாழ்க்கையில அதை விடுவதற்கு ஏதுவான பலனை தாங்க. அல்லது அக்கிரம சிந்தை, அல்லது அக்கிரமான காரியங்கள், துன்மார்க்கமான வாழ்க்கை, இதெல்லாம் என்னை விட்டு நீக்கி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தாங்க, என்னை விசுவாச வாழ்க்கையில பலப்படுத்துங்க. நீங்க கேளுங்க. அநேக சோர்வுகள் வருவது உண்டு, எல்லாருக்குமே அது இயல்புதான். ஆனா பலப்படுத்தக்கூடிய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். தோமாவை பலப்படுத்தினாரே, அதே போல நம்மையும் அவர் பலப்படுத்துவார். நம்ம கேட்போம். இதை தோமா அப்படியாக ஆண்டவருக்காக தன்னையே அவர் முழுவதுமாக அவர் ஒப்பு கொடுத்தார். 1972ஆம் ஆண்டுல அந்த 19வது நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு அவருக்கு வந்து அவரை கௌரவிக்கின்ற வண்ணமாக ஒரு தபால் தலை வந்து நம்முடைய மத்திய அரசாங்கங்களால் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய தமிழகத்தை ஆண்ட முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் வந்து இந்த சாந்தோம் மாநாட்டில் ஒரு காரியத்தை அவர் சொல்லுகின்றார். என்ன காரியம் அப்படின்னா, கிறிஸ்தவம் என்பது நேற்றோ அல்லது இன்றோ வந்தது கிடையாது. கிபி 2ஆம் நூற்றாண்டுகளிலே நம்முடைய தேசத்திற்குள்ள அது என்ன செஞ்சுட்டு நம்முடைய பகுதிகளுக்கு அது வந்து விட்டது. அவர் வந்து வெள்ளைக்கார தோமா அறிவித்தது ஒரு வெள்ளைக்கார கடவுள் அல்ல, நமக்கு அறிவிக்கப்பட்ட பிற்பாடுதான் ஐரோப்பியர்களுக்கு அது கடந்து சென்றது. முதல்ல இந்த சுவிசேஷம் நமக்கு தான், பிற்பாடுதான் அவங்களுக்கு என்று சொல்லி இது வந்து நம்முடைய ஆண்டவர் அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த சாந்தோம் மாநாட்டுல வந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் பேசியிருப்பார்கள். ஆமாங்க, உண்மையிலே இந்த ஆண்டவர் நமக்கானவர், நமக்குரியவர், நம்மோடு இருக்கிறவர். அதனாலதான் அவருக்கு பேரே இம்மானுவேலர். அந்த தேவனை இன்னும் உறுதியா நம்ம விசுவாசிப்போம், ஆழமா நம்ம நம்புவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். இது தோமாவை போல ஆண்டவருக்காக ஏதாயிலும் ஒன்றை நானும் செய்வேன் என்று அர்ப்பணிப்போம். நிச்சயமாகவே ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.